சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம் ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள ஏற்பட்டுச்சு அவருக்கும் தோணுச்சு எனக்கும் தோணுச்சு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அது அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் இது இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ வை வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு வி டிசைட் ஒரு விஷயம்தான் ஐ ஜஸ்ட் வாண்ட் ஹெம் டு பி ஹாப்பி அவ்வளோதான் அண்ட் ஐ லவ் யூ அதனால நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அவர்கிட்ட நல்ல மனிதர் நல்லா இருக்கணும் அவ்வளோதான் தன்னோட திறமையால வித்தியாசமான கேரக்டர்ஸை சூஸ் பண்ணி தன்னை ஒரு சிறந்த நடிகையா ப்ரூவ் பண்ணி இப்போ ஆக்ஷன் கதாநாயகியா களமிறங்கி இருக்கக்கூடிய யோகிடா படத்தின் நாயகி சாய் தன்ஷிகா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம் அந்த மேடை என்ன மாதிரி மேடையா மாத்திருக்காங்கன்னு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சது எல்லாருக்கும் முதல்ல வணக்கம் ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப நாள் இல்லை ஐந்தாம் வயதமுக்கு பார்த்தோம் உங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேம் தேவராஜ் கொஞ்சம் நான் பேசுறதையும் கவனிக்கலாம் நீங்க மீனாட்சி சுந்தரம் சார் எனக்கு எனக்கு பல வருடமாக கிட்டத்தட்ட ஐ திங்க் செவன்டீன் இயர்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நான் இண்டஸ்ட்ரி வந்து இவங்க எல்லாருமே என் கூட இத்தனை வருடம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க இங்கே இங்கே மேடையில் போது தான் எனக்கு புரியுது எவ்வளோ ட்ராவல் அண்ட் கண்டிப்பாக இது ஒரு ஃபேமிலி மீட் மாதிரி தான் இருக்கு எனக்கு அண்டு இது இது ரொம்ப முக்கியமான மேடை எனக்கு கண்டிப்பாக ரொம்ப என்ன பேசுறதுன்னே எனக்கு ஆக்சுவலாக தெரியல அப்படிதான் அவர் ஒரு ஸ்பீச்லெஸ்ஸாக இருக்கேன் நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி இந்த நாளை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ஏன்னா இந்த இந்த நாளை எதிர்பார்த்து என்னோட என்னை வளர்த்த இருபது வருஷமா வளர்த்த என்னோட அங்கிள் மிஸ்டர் அருண் அவர் வந்து இஸ் நோமோ லாஸ்ட் மந்த் தவறிட்டார் அவர் வந்து இந்த நாளை வந்து அவரோட கனவாக நினச்ச நாள் எத்தனையோ வருட காலமாக நான் வந்து இண்டஸ்ட்ரியில் ஹீரோ என்ன போராடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலாம் எனக்கான ஒரு ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கும் எனக்கான கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி அமையறதுக்கும் ரொம்ப போராடிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் நீ வாடா நான் வந்து உன்னை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கைடுமா கார்டியனுமாக இருந்த ஒரு ஒருத்தர் அவர் இன்னைக்கு இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தம் ஆனால் இங்க இங்கே எங்கேயோ இருந்துட்டு பிளெஸ் பண்ணுறாருன்றது மட்டும் எனக்கு தெரியும் லவ் யூ மம்மா பிளஸ் யூ அ லாட் அண்ட் இந்த யோகிடா ஆரம்பிக்கும்போது சிவகணேஷ் கோயம்புத்தூரில் இருக்கிற அண்ணன் சொல்லலாம் என்னோடய கூட கூட பிறக்காத அண்ணன் சொல்லலாம் அவரை அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சது இந்த இந்த படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ணது ஃபர்ஸ்ட்டு எத்தனையோ தருணங்களில் இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆகிடுச்சு எத்தனையோ தருணங்களில் விட்டே கொடுக்கல இந்த படத்தை நான் நல்லா வரணும் அது ஏன்னோ தெரியல அந்த ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு சிஸ்டராக பார்த்தார் அவர் அவர் இப்பவும் பார்த்துட்ருக்காரு அவரோட இணைந்த தண்டபாணி அண்ணா அவர்லாம் எப்படி எத்தனை எத்தனை படிகள் ஏறி இருப்பாரு எத்தனை எத்தனை விஷயங்கள் போராடி இருப்போம்னு எங்களுக்கே தெரியும் உமன் அதுவும் ஒரு பெண்ணை வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டில் கொண்டு வந்து இதை இந்த சினிமா துறையில பெருசுப்படுத்தி காட்டுறது எவ்வளோ பெரிய சேலஞ்ச் எத்தனை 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 பேரை ஃபேஸ் பண்ணியிருப்போம் எதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் ஒரு ஒரு பொண்ணு பொண்ணுக்கு இவ்வளோ கமர்ஷியல் கொடுக்குறீங்க இவ்வளோ ஒரு ஓப்பனிங் கொடுக்குறீங்க ஏன் இவ்வளோ மாஸ் பண்ணுறீங்க அப்படின்லாம் எனக்கு தெரியும் இந்த இண்டஸ்ட்ரி முதல்ல முதமொத வரும்போது எதுவுமே தெரியாமல் வந்தேன் பாண்டியன் மாஸ்டர் கிரவுண்டுக்கு தெரியும் பாண்டியன் மாஸ்டரோட இடத்துக்கு தெரியும் எவ்வளோ வேர்வை எவ்வளோ எவ்வளோ ட்ரெயினிங் நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு உழைப்பு அதை மட்டும்தான் நம்பினேன் இத்தனை வருட காலமாக இருக்கேன் ஏதோ ஒரு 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 வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஏதோ ஒரு வெளியேற்றுற மாதிரி வேலைகள் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு யோகிடா வரைக்கும் வந்திருக்கேன் இதுல நான் ரொம்ப ஆசைப்பட்டது என்னன்னா நான் நான் நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு பட் தன்னம்பிக்கையையும் ஹார்ட் ஒர்க்கையும் நான் விடவே இல்லை எப்பவுமே யோகிடா எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு ஃபிலிம் தான் அதாவது நான் இன்ஃபேக்ட் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸ் போகும்போது நிறைய நாங்கள் நாங்கள் பேசியிருக்கோம் பேசியிருக்கும் போது பெண்களுக்கான ஒரு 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 படம் எடுக்கணும் அப்படின்னு நிறைய நிறைய பேசியிருப்போம் ஆஹ் அவங்களை உறுதுணைப்படுத்துற மாதிரி அவங்க அவங்க பாதுகாப்பு குறித்து தற்காப்பு கலை அதாவது நான் நான் வந்து ஐ எம் அ ட்ரெயின்டு மார்ஷல் ஆர்ட்ஸ் விமன் என்னை போலவே என்ன நான் பண்ண ஆரம்பிச்சு என்னோட என்னோட கிளாஸ்ல நூறு நூறு குழந்தைங்க இரநூறு குழந்தைங்க பெண் குழந்தைங்க வந்து கத்துக்கிறாங்க என்னோட என்னோட தாழ்மையான கருத்து எல்லாருக்குமே என்னன்னா பெண்களுக்கு நிறைய இப்போ வந்து சேஃப் சேஃப்டி இல்லாமல் இருக்கு ஒவ்வொரு குழந்தைங்களையும் ஏதோ ஒரு குக்கிங்கோ டான்ஸ் கிளாஸோலாம் அனுப்புறதுக்கு கண்டிப்பாக தற்காப்பு கலைக்கு முன்னுரிமை கொடுங்க அனுப்புங்க அவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த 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 ஒரு தருணத்துல எந்திரிச்சு ஓடுற ஒரு தைரியமாக அவங்களுக்கு கிடைக்கும் தன்னம்பிக்கை கிடைக்கும் எனக்கு இன்ஃபேக்ட் இந்த இந்த கலைகள்லாம் கற்றுக்கும் போது எனக்கு ஒரு யோசனை எப்போவுமே தோணும் இந்த மாதிரி ரேலி மாதிரி பண்ணணும் அப்படின்னு இந்தியா முழுக்க பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி ரேலி தற்காப்பு கலையில எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எல்லா குழந்தைங்களுக்கும் அது அது என்னோட என்னோட ட்ரீம் அது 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 கண்டிப்பாக நிறைவேறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது பாண்டியன் மாஸ்டர் இங்கே இருக்காங்க நிறைய பேசியிருக்கோம் அதை பற்றி அதை இந்த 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 மேடையை விட ஒரு நல்ல மேடை பதிவு பண்றதுக்கு ஒரு ஒரு மேடை இருக்கு அது டெஃபினட்டா அண்ட் எனக்கு இந்த மேடையில் உட்காந்துருக்கும் அத்தனை டிரெக்டர்ஸ் நிறைய பேர் வ வர முடியல இன்னைக்கு பட் இத்தனை டேரக்டர்ஸ் வந்து பேசும்போது எனக்கு ஒரு ஒரு லாதி சந்தோஷமா இருந்தது இன்ஃபேக்ட் ரொம்ப நன்றி முதல்ல இங்கே வந்து இந்த இந்த மேடையை இவ்வளோ அலங்காரம் பண் பண் பட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஐம் ஃபார்வர் கிரேட்ஃபுல் அண்ட் ஆல்சோ சத்தியமாக இந்த மேடை வந்து என்ன பேபி இந்த மேடை வந்து எங்கள் அனௌன்ஸ் மேடையாக சத்தியமாக நாங்கள் நினைக்கல காலைல காலைல தந்தியில் ஒரு நியூஸ் வந்த உடனே நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன் தயவுசெய்து நீங்கள் நீங்கள் என் ஃப்ரெண்டு நான் உங்கள் ஃப்ரெண்டு பதினஞ்சு வச்ச ஃப்ரெண்டு அதே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தால் காலையில் நியூஸ் வந்தது அதுக்கு மேலே நண்பர்களா உறவினர்களாக அவங்க கூட இருந்து ட்ராவல் ஆயிருக்கும் நானும் சரி உஷா அவர்களும் சரி ஸோ இதுக்கப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை ஆமாம் நம்ப வி சொல்லிடலாமா நாங்கள் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம் எனக்கு பதினஞ்சு வருஷமா விஷால் அவர்களை தெரியும் எங்க பார்த்தாலும் பார்த்த இடங்கள்ல எப்பவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோட இருப்பாரு எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்பவுமே குரல் கொடுத்துருக்காரு ஆஹ் எங்க வீட்டுக்கு கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெல்லாம் வந்ததில்லை ஒரு பிரச்சனை நடக்கும் போது கூட ஹி கேம் டு ஹவுஸ் வெரி ஸ்வீட் ஆஃப் டு இன்னும் அந்த கெஸ்டரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம் ஆரம்பிக்கும்போது எங்களுக்குள்ளே ஏற்பட்டுச்சு அவருக்கும் தோணுச்சு எனக்கும் தோணுச்சு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அது அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் இது இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ வை வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு வி டிசைட் ஒரு விஷயந்தான் ஐ ஜஸ்ட் வாண்ட் ஹெம் டு பி ஹாப்பி அவ்வளோதான் அவ்வளோதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன் அவர்கிட்ட நல்ல மனிதர் நல்லா இருக்கணும் பேக் டு யோகி டா கணேஷ் மாஸ்டர் என்னை டூப்பே போட விடாம எல்லா ஸ்டண்ட்டையும் என்னையே பண்ணாச்சு என் பெண்டை கழட்டிட்டாரு ஏன்னா கிரவுண்ட்ல வந்து நான் பண்ண அத்தனை சாகசமும் பார்த்துருக்காரு அவ்வளோ பண்ணிங்கல்ல வாங்க பண்ணீங்கன்னு சொல்லி ரோப்பு எத்தனையோ அடிக்கு மேலெலாம் ரோப்பெல்லாம் கட்டி விட்டு உருளை விட்டு நான் வந்து இந்த ரூமுக்கு வந்து சேரத்துக்குள்ளே அங்கங்கமாக வந்து எங்கெங்கே என் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறது வந்து சாமானிய விஷயம் இல்லை அதுவும் ஒரு பெண் பண்ணுறது ஒரு சாமானியமான விஷயம் இல்லை அது அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அது சைக் ஃபிசியோலாஜிக்கலாகவே வந்து அது அது இட்ஸ் இட்ஸ் குவைட் டஃப்ன்றதை புரிஞ்சுக்கிட்டேன் ஐ ஆம் குவைட் டஃப் நான் ஒரு ஸ்போர்ட்ஸில் இருந்தேன் எல்லாம் இருந்தேன் பட் பண்ணும்போது நிஜமாகவே ஐ ஃபைண்ட் இட் வெரி சேலஞ்சிங் இன்னைக்கு இந்த இந்த ப இந்த படத்தில் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு ஃபைட் சீக்வன்ஸும் ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஆறு ஆறு ஃபைட்ஸ் இருக்குமா மாஸ்டர் ஆறு ஃபைட்ஸுக்கு மேலே இருக்கும் ஒவ்வொன்றும் வேற வேற வித்தியாசத்தில் கொடுத்துருப்பாரு கணேஷ் மாஸ்டர் ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து ஆண் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க வளர்னா பிடிக்காது அப்படின்ற ஒரு தோராயமான இதெல்லாம் இருக்குல்ல சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா என்னோட கரியர் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் ஆண்கள் நிறைய பக்கபலமாக இருந்திருக்காங்க நிறைய கை கொடுத்து தூக்கி விட்டுருக்காங்க அதில் கண்டிப்பாக பாண்டியன் மாஸ்டர் கணேஷ் மாஸ்டர் இவங்கெல்லாம் டெஃபினட்டாக கூட இருந்தாங்க அந்த அந்த தருணங்கள் ஹைஸ் அண்ட் லோஸ் எப்பவுமே இருந்திருக்காங்க அதெல்லாம் மறக்கவே முடியாது தேங்க்யூ ஸோ மச் மாஸ்டர் ஃபார் தேட் அண்ட் கௌதம் கிருஷ்ணன் டிரெக்டர் என்னோட என்னோட அங்கிள் வந்து நியமித்த முதல் டைரக்டர் அவரு நிறைய நிறைய ஆர்குமெண்ட்ஸ் பண்ணியிருப்போம் நிறைய நிறைய விஷயங்கள் இன்ஃபேக்ட் நானே காலத்திலலாம் இறங்கியிருக்கேன் கொஞ்சம் லிபர்ட்டி எடுத்துக்கிட்டேன் இந்த படத்தில் ஸோ நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் கற்றுக்கிட்டே இருக்கேன் ஸோ நல்லா இருந்தது அவர் கூட பயணச்சது யோகிடால தேங்க்யூ அண்டு இதில் பாபு சிவன் அவர் வந்து இஸ் நோமோ அவரும் அவரோட பங்களிப்பு இதில் நிறையவே இருந்தது நிறைய சீன்ஸை வந்து ஸ்க்ரீன் பிளேயால் கொண்டு வர முடிஞ்சுது கதையோட க ஃபைட்டோட கதை களத்தோடு கொண்டு வர முடிஞ்சுது ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லியிருக்கேன் கடமைப்பட்டிருக்கேன் பூபதி சார் தெரியும் நம்ம எவ்வளோ சிரமப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களும் மூவ் பண்ணோம் அப்படின்னு அண்ட் என்னை எப்போவுமே ரொம்ப பக்கபலமாக இருந்தார் என் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பண்ணும்போது ரொம்ப என்கரேஜ் பண்ணார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆல்சோ இட் ஷோஸ் ஆன் ஸ்க்ரீன் அண்ட் சசி சார் த்ரூட் ஷூட்டிங் முடிஞ்சு இப்போ வரைக்கும் அது அசைக்க முடியாத ஒரு நான் இருக்கேன் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு தன்னம்பிக்கை எப்போவுமே கொடுப்பீங்க அதுக்கு நிஜமாக உங்களுக்கு ஜென்யூனாக நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஹேமந்த் அதாவது ஹீஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஃபினான்ஸர் அவர் வந்திருக்கணும் இங்கே வரல அவருக்கும் மிகப்பெரிய நன்றி ஏன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் இந்த படத்துக்காக அவரும் உதவி இருக்காரு ஸோ அவருக்கும் மிகப்பெரிய நன்றி ஆல்சோ செந்தில் சார் நீங்க தான் இந்த இந்த படம் அதிரடியாக இப்போ உங்க முன்னாடி எல்லாருக்கும் வரத்துக்கு காரணம் அவரு அவருக்கும் மிகப்பெரிய நன்றி எல்லாருக்கும் அண்ட் தேங்க்யூ இன்னைக்கு வந்து இன்னும் இன்னும் சொல்லப்போனா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம்னு தோணுது மியூசிக் டைரக்டர் தீபக் தேவ் அவர் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஸ்கோரிங் கொடுத்துருக்காரு அண்ட் ஆல்சோமித்ரா அஸ்வமித்ரா அவரும் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த ஃபிலிம் இந்த இந்த ஃபிலிமுக்கு ஆக்ஷன் ஃபிலிமுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது வந்து ரொம்ப முக்கியம் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் ரொம்ப முக்கியம் அதை ரொம்ப அழகாக கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கும் தீபக் தேவ் அவர்களுக்கும் தேங்க்யூ எல்லாருக்கும் இங்கே வந்து எல்லோரும் எல்லாரும் ஃபேஸ்லையும் பயங்கர ஹாப்பினஸ் தெரியுது ஐ குட் ஃபீல் நோ ஜாய் ஒன்றும் இல்லை இந்த படத்தையும் ஆதரிங்க கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்பீங்க கிட்டன்னு எனக்கு தோணுது அதே மாதிரி என்னையும் என்ன விசாரிலையும் வந்து ஆசிர்வாதீங்க உங்கள் ப்ளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு வேணும் சந்தோஷமாக வாழணும்னு ஆசையாக இருக்குது தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ மேம் ஸோ நியூ கப்பல் இன் கோலிவுட் இண்டஸ்ட்ரி விஷால் சார் அண்ட் சாய் தன்ஷிகா மேம் ரெண்டு பேருக்கும் எல்லார் சார்பாகவும் மன்னமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்